Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எப்படி மோட்டிவேஷனலாக இருக்கும்னா, நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு திரையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு, த அப்படிங்கிற எழுத்து தான். த அப்படிங்கிற எழுத்து முதல் எழுத்தாக வரக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மேலும் ஒரு குறிப்பு, ஒரு வீட்டில் ஆண் குழந்தை ஒன்று பெண் குழந்தை ஒன்று இருந் இருந்தது அப்படின்னா, ஆண் குழந்தை மூத்த குழந்தையாகவும் பெண் குழந்தை இளைய குழந்தையாகவும் இருந்ததுன்னா, அந்த ஆண் குழந்தை இருக்கு இல்லையா, அதற்கு அந்த பெண் குழந்தை என்ன உறவு முறை? அதுதான் மூன்று எழுத்து விடை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.